என்ன சாப்பிடலையா? இப்படி உக்காந்துருந்து என்ன பண்றது? சோத்தை சாப்பிடுங்க.
வேண்டாம், எடுத்துட்டு போ.
இங்க பாருங்க, கோவம் இருக்க தான் செய்யுது. அதுக்காக சோத்து மேல காட்டாதீங்க. சாப்பாட்டு மேல கோவத்தை காட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சோத்தை தின்னுட்டு மாத்திரையை போட்டுட்டு போய் படுக்கிற வேலையை பாருங்க. அவ போனதுல இருந்து உர்றான்னு இப்படியே தான் உட்காந்துருக்கிறிய. ஏன் இப்படி உட்காந்துருக்கிறிய?
அப்பா நல்லதுதான் பண்றேன்னு இந்த பிள்ளைக்கு தெரிய மாட்டேங்குது. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. சரஸ்வதி, மரியாதையும் சோத்தை எடுத்துட்டு போயிரு, அப்புறம் பறந்துரும். எங்கிட்டு பறக்கும்னு தெரியாது.
ஓ அப்படியா? சோத்தை பறக்க விடுறீங்களாக்கும்? ஆ, அந்த அளவுக்கு தான் இருக்குது. பறக்க விட்டு வராம்ல. எங்கிட்டு பறக்க விடுறியா?
சரஸ்வதி போயிரு பேசாம. எங்கிட்டு பறக்க விடுவி? இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கா. பசிக்கல, எடு எடு, முதல்ல தட்டெடு. எடுங்கிறல்ல, எடு சரஸ்வதி. தட்டை எடுத்துக்கிட்டு பேசாம எடுத்துக்கொண்டே வச்சிரு. இல்லைன்னா தேவையில்லாம உனக்கும் எனக்கும் தேவையில்லாத சண்டைகள் வரும். இது தேவையே இல்லை. தட்டை எடுத்துட்டு போ.
என்ன சண்டை வரும்? என்ன சண்டை வரும்னு கேட்டேன். சோறை திங்க சொல்றது ஒரு தப்பா? உங்க உடம்பு தான் முடியாம போகும். எனக்கு என்ன வந்துச்சு? நான் பாட்டுக்கு தின்னுப்புட்டு போய் தூங்க போறேன். நீங்க சாப்பிடாம எனக்கு என்னன்னு இப்படியே உக்காந்துருங்க உக்காந்துருங்க உக்காந்துருங்க.
சோ உன் இம்சை என்னால தாங்கவே முடியல சரஸ்வதி, தாங்கவே முடியல. பெத்தது இப்படி இருக்குது, கட்டினது அதை விட மோசமா இருக்கு. இங்க பாரு, எவ்வளவு தூரம் சொல்றேன். அப்பா நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாரு. அப்பா பேச்சை கேட்போம். ஏன் நம்ம இப்படி பண்றோம்? அப்பா பேச்சை கேட்டுட்டு அழகா நம்ம வீட்டுல இருக்கலாமேன்னு உன் பிள்ளை நினைச்சிச்சா? நினைச்சிச்சா சொல்லு சரஸ்வதி, நினைச்சிச்சா கொஞ்சமாவது? அது நினைக்கிறது தான், அது இஷ்டம்தான். அது இஷ்டத்துக்கு பண்ணிட்டு அது இஷ்டத்துக்கு போயிருச்சு. அவன் திருப்பிக்கிட்டு ஏதாவது வம்பு பண்ணட்டும். அவன் தங்கச்சி பேச்சை கேட்டுட்டு அவன் திருப்பிட்டு ஏதாவது பிள்ளைகிட்ட பேசட்டும் வைக்கட்டும். இனி அப்பா நீங்க வரட்டும், வீட்டை விட்டு துரத்துறானா இல்லையான்னு பாரு.
அதான் ஒரே பேச்சோட சொல்லி அமுச்சிட்டீங்களே, இனிமே உனக்கு எனக்கு எந்த இதுவும் இல்லை, அப்பா நீங்கள் வரக்கூடாதுன்னு. இனிமே ஏன் அந்த பிள்ளை வரப்போகுது? அது ஏன் வரப்போகுது? அதெல்லாம் வராது வராது.
ஆமா, பின்ன என்னத்துக்கு? என் பேச்சை கேட்கலன்னா அந்த பிள்ளை என்னத்துக்குங்கிறேன். என் பேச்சை கேட்காத பிள்ளை எதுக்கு இங்க வரணும்? அதுக்கு தான் சொன்னேன் இங்க வரக்கூடாதுன்னு.
நீங்கள் பேசுறது உங்களுக்கே நல்லா இருந்தா சரிதான். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வராமல் இருக்குமா? ஏங்க, உங்களுக்கும் எனக்கும் கல்யாண நாள் முதலாக இருந்து புள்ளக்குட்டின்னு தான் 3 பெத்துட்டோம். சண்டை இன்ன வரைக்கும் போடாமல் இருக்கமா? சொல்லுங்க, சண்டை போடாமல் இருக்கமா? எதுக்கு எடுத்தாலும் ஆ வக்கீலை கூப்பிட்டு டிவோர்ஸ் எழுதுவோம், பிரிஞ்சு போயிடுவோம்னு நினச்சோமாங்க. ஏதோ நான் 2-3 நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டில் போய் கோச்சிக்கிட்டு இருப்பேன். இல்லைன்னா அதுவும் நான் போக மாட்டேன். வீட்டில் நான் வாட்டிக்கு என் வேலை பொழப்ப பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. 4 நாள் கழித்து பேச தான் போகிறோம். பேசாமல் சண்டை போட்டுட்டேவா கிடந்தோம்? இல்லை நான் என் அம்மா வீட்டில் போய் நான் உட்காந்துட்டேனா நீங்கள் கூப்பிடாம இருந்தீங்களா? நீங்களும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு உங்கள் அக்கா தங்கச்சி பேச்சை கேட்டுட்டு தான் இருந்தீங்க. நீங்கள் பண்ணது மட்டும் மறந்து போச்சா? நீங்களும் என்ன அநியாயம் பண்ணீங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பாருங்கங்க, யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நஞ்சம் அநியாயமா பண்ணீங்க? ஆ, கொஞ்சம் நஞ்சம் அநியாயம் பண்ணியலான்னு கேட்டேன். அப்பா உங்கள் இம்சை படு இம்சைங்க.
அம்மா பேச்சை கேட்டுட்டு உன் அக்கா தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை பாடாத பாடு படுத்தாத பாடு இல்லை, அந்த பாடு படுத்தி வச்சிய. நானும் கோச்சுக்கிட்டு எங்கள் அம்மா வீடு போய் பார்ப்பேன், அங்கே வந்துடுறது பின்னாடியே துரத்திக்கிட்டு. சப்பா, அப்போ நான் நினச்சிருந்தேன்னா உங்களுக்கு அப்போவே நான் டிவோர்ஸ் கொடுத்துருக்கணும். சரிதான் போன்னு வாழ வந்தேன் பாருங்க. அது மாதிரி தான் அவ போகிறா. இப்போ நல்லா இல்லாமையா இருக்கும்? நல்லா தானேங்க இருக்கும். நல்லா தானே இருக்குது வாழ்க்கை, நல்லா தானே போயிட்டுருக்கு. ஏன் உங்கள் பொண்ணு வாழ்க்கையை மட்டும் நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்க? இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரில. அந்த பிள்ளை அந்த பையனை பிடிச்சி அந்த பிள்ளை போயிருச்சு, நான் அவங்க கூட தான் வாழ்வேன் அப்படின்னுட்டு. ஆனால் நீங்கள் அந்த பிள்ளைய வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோராக பார்க்க போகிறீங்க. சாப்பிட்டுட்டு மரியாதைக்கு மாத்திரையை போட்டுட்டு போய் படுங்க. அதை விட்டுப்புட்டு அந்த பிள்ளைய பற்றியே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அந்த பிள்ளைய பேசி அமுச்சு விட்டியலே, அங்கே போய் நிம்மதியாக இருக்குங்கிறீங்களா?
ஏன், நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் என்ன பண்ணீங்களா? அந்த பிள்ளை அங்கே போய் நிம்மதியாக இருக்காது. ஏன்னா போகும்போதே தான் இனிமேல் அப்பான்னு இங்கே வந்தால் அவ்வளோதான், அப்பாவை மறந்துரு, அப்பா வீட்டை மறந்துரு, இங்கே வரக்கூடாது, அப்படி இப்படின்னு அது இதுன்னு அந்த பிள்ளைய திட்டி அமுச்சு விட்டிய, எல்லாத்தையும் பேசி அமுச்சு விட்டிய. அப்புறம் எப்படி அந்த பிள்ளை இங்கே வரும் சொல்லுங்க? அந்த பிள்ளை எப்படி இங்கே வரும்? அங்கே போயும் அழுதுட்டு தான் கிடக்குமே தவிர திருப்பி வராது, நிம்மதியாகவும் இருக்காது. ஐயோ நம்ம அப்பா அப்படி சொல்லிட்டாரே, ஐயோ நம்ம அப்பா சொல்லிட்டாரேன்னு அதே தான் நினச்சி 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 புலம்பிட்டு கிடக்க போகுது.
இங்க பாரு, எனக்கு அவனை பிடிக்கல. அவன் அவன் தங்கச்சி வச்சுக்கிட்டு ஓவரா என் பிள்ளைய டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அன்னைக்கு இவன் வளகாப்புல வந்து உட்காந்துருந்தான் நல்ல மாதிரி இருந்திருந்தானா சரின்னு இருக்கலாம். அவன் வேணும்னே என் பிள்ளைய கஷ்டப்படுத்தணும்னு பண்ணிட்டு இருக்கான். அதனால எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியுது. அதுக்காட்டி தான் நான் பிரிச்சு விட்டுறலான்னு பார்த்தேன். இதுக்கு எங்க புரியுது நான் சொல்றது? இது வச்சதான் சட்டம்னு பின்னாடி துரத்திட்டு கிளம்பிருச்சு. அவன் அண்ணங்கார ஒருத்தன் இருக்கேன் அருண் பையன், அவன் பண்றது பாதி.
ஆனால் இப்போவும் சொல்கிறேங்க, அந்த பிள்ளை இப்படி போயிருச்சே நல்லா இருக்கட்டும்னு உங்கள் வாயில் வரலையே. வரட்டும், இனிமே அப்பா இல்லை, இனிமே இங்கே வருமா? அது எப்படி இங்கே நல்லா இருக்கும்? அவன் டார்ச்சர் தான் பண்ண போகிறேன். இதே தான் சொல்கிறீங்க. சரி, இனியாவது பிரச்சனை வராமல் நல்லா இருந்தால் சரி, எங்கிட்ட நல்லா இருக்கட்டும். அப்படிலாம் உங்கள் வாயில் வராதா சொல்லுங்க? அப்பெல்லாம் உங்கள் வாயில் வராதான்னு கேட்டேன். என்ன இவ்வளோ மோசமாக இருக்கியா?
ஏ எடுத்துட்டு போறியா நடி? சொல்லிட்டே இருக்கேன் சும்மா. தட்டெல்லாம் வீசி தூக்கி போட்டுரு பாரு. யாங்கிட்ட பேசுற வச்சுக்காத, எடுத்துட்டு ஓடு.
அடைச்சி, எவ்வளோ சொன்னாலும் அறிவுங்கிறதே இருக்காது இந்த மனுஷனுக்கெல்லாம். இந்த மனுஷனுக்கெல்லாம் சோத்தை போட்டு வச்சதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நான் போகிறேன். தேவையில்லாம இவருக்கே நான் சோத்தை போட்டு கொண்டாந்து வைக்கணும்.
ஏய் சரஸ்வதி, எதுக்கு தட்டை வச்சுட்டு போற?
ஆ தின்னுங்க, இல்லைன்னு அப்படியே வைங்க.
குமுறு பிடிச்சவ இவன் மாதிரி தானே பிள்ளை இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆவுன்னா என்னையும் சொல்லாதே, உங்களை சொல்லிக்கிடுங்க. உங்களை மாதிரி தான் உங்கள் பிள்ளை இருக்கு.
பாத்தியா திமிரு எப்படி பேசுதானே?
அந்த பிள்ளை நல்லா போய் வாழட்டும்னு இந்த மனசை நினைக்க மாட்டாரு போலம்மா. மோசமானவராக இருக்காரு கடவுளே.
என்னப்பா என்ன சத்தம் அம்மாக்கும் உங்களுக்கும்? என்ன சாப்பிடாம இருக்கீல? இல்ல அருணு, சாப்பாடை கொண்டு அடுப்பில் எடுத்து வச்சுட்டு வா. இப்போ எனக்கு பசிக்கல, லேட் ஆகும் சாப்பிட்றதுக்கு. அதை உங்க அம்மா காரிட்ட சொன்னா ஓவரா பண்ணிட்டு இருக்கா. எடுத்துட்டு போடா, எடுத்து கொண்டு அங்கே வை. நான் எங்க எடுத்து வைக்கிறது? போடா, எடுத்துக்கொண்டே அங்கிட்டு வைடா. ஐயையோ பா, தயவு செஞ்சு சாப்பிடுங்கப்பா. அஞ்சுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. சரவணா கூட போய் ஃப்ரீயாக ஹாப்பியாக இருப்பா. நீங்கள் ஏன் இப்படி சாப்பிடுங்க, உங்கள் ஹெல்த்தை பாருங்க. நீ வேறடா, இனிமே அஞ்சு அப்பான்னு வரட்டும். ஆஹா, எனக்கு மகளே இல்லை. என் பேச்சு கேட்காத பொண்ணு என்ன பொண்ணு? எனக்கு பொண்ணும் இல்லை ஒன்றும் இல்லை. போட்டு போ, என் பேச்சை கேட்கலல்ல அவ, இனி என்ன எனக்கு போட்டும். இதெல்லாம் தப்புப்பா. அந்த பிள்ளைக்கு உங்களைனா ரொம்ப பிடிக்கும். இப்படிலாம் பேசாதீங்கப்பா. இப்படிலாம் பேசுனீங்கன்னா அந்த பிள்ளை ரொம்ப ஃபீல் பண்ணும். இப்போவும் அங்கே போயிருக்குதான், உங்களை நினச்சி கண்டிப்பாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கும். அப்பா நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாரேன்னு. ப்ளீஸ் சொல்லாதீங்கப்பா. அட போடா, அப்புறம் என்ன? சரி விடுங்கப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்க. சாப்பாடு எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போ. என்கிட்ட அதை சொல்லாது சொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு வேலை இல்லை. எவ்வளோ சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. என்னமோ பண்ணுங்க, நான் போறேன்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நம்மளை பார்த்து அப்பா அப்படி சொல்லிட்டாரே. சரவணனையும் விட முடியல. நமக்காக அந்த வக்கீல் மேடம் சொன்ன மாதிரி ஒரு ஜீவன் நமக்காக இவ்வளோ அழுக அழுகுது. அந்த ஜீவனை எப்படி நம்ம விட முடியும்? தங்கச்சியே வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷனை போய் நாம் விட முடியுமா என்ன? பாவம் இல்லையா? எவ்வளோ போய் ஃபீல் பண்ணுறாரு. நம்ம அவளை போய் கஷ்டப்படுத்தலாமா? கஷ்டப்படுத்தலாமா என்ன? பாவம் இல்லை. ச்சே, அதனால நான் நினச்சி சரவண கூட வந்துட்டேன். ஆனால் அப்பா என் மூஞ்சில முழிக்காத, இனி நான் உனக்கு அப்பாவும் இல்லை, நீ எனக்கு பொண்ணும் இல்லை, நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார். அப்பா ஏன் இப்படி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? சரவணன் நல்ல பையன், அப்படிப்பட்ட பையன், இப்படிப்பட்ட பையன்னு அப்பா தான் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி என்னை கல்யாணம் பண்ண வச்சார். ஆனால் இப்போது ஏன் வேண்டவே வேணான்னு ஒதுக்குறாருன்னு எனக்கு தெரியல. இந்த லைஃப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். விக்கியை விட சரவணன் எவ்வளவோ பெட்டர். அப்படி ஒன்றும் சரவணன் என்னை டார்ச்சர் பண்ணவே கிடையாது. விக்கி பண்ணான். ஆனால் அப்பா புரிஞ்சுக்கவே மாட்றாரு. அதுதான் கஷ்டமாக இருக்கு.
அஞ்சு,
ஆ, ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டிங்களா? டைம் ஆயிடுச்சா? டைம் போனதே தெரிலங்க. நான் பாட்டுக்கு அசந்து படுத்து தூங்கினேனா இப்போ எழுந்து சும்மாவே படுத்திருந்தேங்க. எனக்கு டைம் போனதே தெரியலங்களே.
இப்போதான் வந்தீங்களா? ரொம்ப நேரம் ஆயிட்டாங்க.
ஜஸ்ட் now தான் அஞ்சு. பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருந்தேன். கிச்சனில் போயிட்டு பிளேட் எடுத்து எல்லாம் வச்சுட்டு அப்படியே சட்னி ஊற்றி கொண்டுட்டு வந்தேன். உனக்கு பிடிக்கும்ல, இந்தா சாப்பிடு. அழுதியா?
ஆ இல்லை இல்லை, அழலை.
பொய் சொல்லாத, உன் கண்ணே காமிச்சு கொடுக்குது. அழலன்னு என்கிட்ட மறைக்கிறியாக்கும்? அழுதுட்டு தானே இருந்த. ஏன் என்கிட்ட பொய் சொல்லி மறைக்கிற அஞ்சு? நீ அழுதான்னு எனக்கு நல்லா தெரியுது. அழாத சரியா? எதுக்காக அழணும் நம்ம? உங்க அப்பாவை நினைச்சு அழுகிறியா? உங்க அப்பா எங்க போக போறாரு சொல்லு? எங்கேயும் போக மாட்டாரு. உன்னா உங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால அப்படி ஒன்றும் விட்டுற மாட்டாரு உன்னை. ஒரு 10 நாளைக்கு கோவம் இருக்க தான் செய்யும். அவர் சொல்றதை கேட்காம நீ என் பின்னாடி வந்துட்டல்ல, என்னமோ யாரோ பின்னாடி ஓடி போன மாதிரி பண்றாரு. புருஷன் பின்னாடி வர, அதுக்கு எவ்வளோ கோவம் பாரு உங்க அப்பாவுக்கு. சரியான ரோசக்காரரா இருப்பார் போல.
ஆமாம் சரவணா, அப்பாவுக்கு ரொம்பவே கோவம் வரும். யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டார், அப்படி அடம்பிடிப்பார்.
சரி வா, படுத்திருந்தா வா, என் மடியில படு.
ம் ம் வேண்டாம்.
வா அஞ்சு. ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் உனக்காக என் தங்கச்சியை கூட விட்டுட்டேன் அஞ்சு. உனக்கே தெரியும், எல்லாமே நீ தான் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏ எதுக்கு இப்ப அழற? அழாத ப்ளீஸ்.
ஏதோ நான் விளையாட்டுத்தனமாக உங்கள் தங்கச்சி வேண்டாம், உங்கள் தங்கச்சி இருந்தால் நமக்கு செட் ஆகாது, உங்கள் தங்கச்சியை விட்டுட்டு வந்தால் தான் ஓகே அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் நான் சொன்னதுக்கு நீங்கள் அதே மாதிரி உங்கள் தங்கச்சியை வேணான்னு விட்டுட்டு வந்துட்டீங்களேங்க. அதை நினச்சாதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏங்க அப்படி பண்ணீங்க?
இல்லை அஞ்சு, எனக்கே தோணுச்சு. என் தங்கச்சியை பற்றி எனக்கும் தெரியாதா என்ன? நல்லாவே தெரியும். அதால தான் ப்ராப்ளமும் எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் எதுக்கு தேவையில்லாம வேண்டாம், அப்படிப்பட்ட ஒன்றும் வரவு தேவை கிடையாது. நீ எனக்கு இருந்தால் போதும்.
என்னால் இதாங்க கஷ்டமாக இருக்குது. எப்படி நீங்கள் உங்கள் தங்கச்சியே வேணான்னு சொல்லிட்டு வந்தவங்கள நான் எப்படிங்க எங்கள் அப்பா தான் முக்கியம், இவர் வேண்டான்னு நான் சொல்லிட்டு போக முடியும்? அவங்க தங்கச்சியை விட்டுட்டீங்க, உங்களுக்கு யார் இருக்கா? நான் தான் முக்கியம்னு வரீங்க, வேறு யாருமே கிடையாதே, நான் மட்டும் தானேங்க.
நீ மட்டும்தான் அஞ்சு வேணும்னு நான் வந்ததே காரணம். ஆனாலும் வக்கீல் நிற்கவும் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும் தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஐயோ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண சொல்கிறாங்களே, என்னடா அது வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கே அப்படின்னு.
எல்லாமே எங்கள் அப்பா தாங்க ரெடி பண்ணார். அவர் பேச்சையும் ஊஹுங்கவும் முடியல, ஆமாங்கவும் முடியல, வேணாங்கவும் முடியல. எதுவுமே சொல்கிறதுக்கு வாயில் வரவே மாட்டேங்குது. ஆமா ஆமா ஆமான்னு அவர் சொல்கிறதுக்குலாம் ஆமா போடுற மாதிரி இருக்குது. அருணண்ணா திட்டினது தான் கொஞ்சம் இதாக போச்சு.
உண்மைதான் அஞ்சு. அருண் மச்சான் மட்டும் கொஞ்சம் பேசலை அப்படின்னா நீனும் ஆமா போட்டுட்டே நின்றுப்ப.
நான் தான் சொல்கிறேனேங்க, அப்பாவுக்கு மறு வார்த்தை என்னால் பேசவே முடியலன்னு. ஆனால் ரொம்ப சாரிங்க, ரொம்பவே மனசை கஷ்டப்படுத்தி முந்தா நாள் அனுப்பி விட்டுட்டேன்.
சரி விடு, அந்த சுச்சுவேஷனில் யாராக இருந்தாலும் ரொம்ப கோவப்படுவாங்க. அந்த இடத்துல நானே இருந்தாலும் சரிதான். நானும் உனக்கு ரொம்ப சாரி சொல்லணும். என்னதான் இருந்தாலும் நான் பக்கத்தில் இருக்காம நான் போனது ரொம்ப தப்பு பண்ணியிருக்கேன். ரொம்ப சாரி அஞ்சு. சரி விடு, எழுந்துரு, பஜ்ஜி சாப்பிடு. உனக்காக வாங்கிட்டு வந்தேனா, சூடாக இருக்கு, ஆறி இருக்கும்.
ம் சரிங்க.